இந்தியா முழுவதும் பெருமளவில் வழிபடப்படும் துளசி செடி ஒரு கற்பனைக் கதை அல்ல. அது ஒரு ஆன்மீக புனிதம் வாய்ந்த உண்மை மரபை கொண்டது. ஜலந்தரன் என்பது ஒரு சக்தி வாய்ந்த அசுரன். அவனுக்கு பாதுகாப்பாக இருந்தது அவன் மனைவியின் பெரும் பக்தி மற்றும் பழுதற்ற நம்பிக்கை. அவன் மனைவி துளசி மிகவும் தியான சக்தி கொண்டவள். அவள் பக்தி காரணமாக ஜலந்தரனை யாராலும் வெல்ல முடியவில்லை, தேவர்களாலும் அல்ல. இறுதியாக விஷ்ணு உலக சமநிலைக்காக துளசி தேவியின் பக்தியை ஒரு மாயை வடிவில் முறிக்கிறார். இதனால் ஜலந்தரன் வீழ்கிறான். துளசி அதனை அறிந்து சாபமிடுகிறாள். என்னுடைய தூய்மையை யார் எடுத்தாரோ அவரே என் நெஞ்சில் என்றும் வீற்றிருப்பாராக. அதன்படி விஷ்ணு அவளது நினைவாக துளசி செடியாக அவர் அருகே எப்போதும் இருக்கிறார். துளசி செடியை வீட்டில் வைக்க காரணம் என்ன? துளசி ஒரு புனித ஆளுமை. அது வீட்டில் நறுமணம், நன்மை, சக்தி மற்றும் ஆரோக்கியத்தை வழங்குகிறது. இக்கதை நமக்கு என்ன கற்பிக்கிறது? பக்தியும் விசுவாசமும் கூட உலக இயக்கத்தை மாற்றும் சக்தியாக அமையும். உண்மையான அன்பும் ஆன்மீக ஒழுக்கமும் இறைவனுக்கு அணிகலம்.